Sollarangam. Title sponsor Prithvi Innerwears, powered by S V B Chits India Private Limited. Co sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery Coimbatore.
மிக்க நன்றி என்னை இங்கே கூப்பிட்டதுக்காக. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வந்து அஹ், banu gomes அவர்கள் என்னை கேட்டிருக்கிறாங்க. ஓ பாரதம் சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டுகள் வரை, அறுபது ஆண்டுகள் வரை பாகிஸ்தான் தான் நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி, மிகப்பெரிய எதிரின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அரசியல்வாதிகளும் அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, அரசாங்கமும் அதை தான் சொல்லிட்டு இருந்தது. நம்ம எல்லாரும் அதை நம்பினோம். ஆனால் முதல் முறையாக தைரியமாக சைனா தான் பாரதத்தினுடைய மிகப்பெரிய எதிரின்னு முதல் முதல்ல சொன்னது வந்து திரு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள். அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாகிஸ்தான் ஒரு அஹ், கைகூலி, சைனாவுனுடைய கைகூலி. சைனா இல்லைன்னா பாகிஸ்தான் நம்மளை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, பாரதத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் உண்மை. சைனா கொடுத்த ஆயுதங்களாலும் அவங்க கொடுத்த அணு சக்தியினாலும் தான் அவங்க வந்து நம்மளை மிரட்டிட்டு இருக்காங்க. இப்போதான் அஹ், இரண்டாயிரம், அதாவது two thousand, the year two thousand, இரண்டாயிரம் ஆண்டு தான் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் முதல் முதல்ல சைனா தான் பாரதத்தின் முதல் எதிரின்னு உண்மையாக தைரியமாக வெளியே வந்து வெளிப்படையாக சொன்னார். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அஹ், பல டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. இந்த எழுபது ஆண்டுகள் நான் சொன்னேன் சைனா பற்றி யாருமே பேசலைன்னு. இந்த சைனா பற்றி பேசாத போது என்ன நடந்ததுன்னா, பாரதம் அஹ், திபெத் எல்லை, நான் வந்து பாரதம் சீனா எல்லைன்னு சொல்லலை, கவனிங்க நல்லா. பாரதம் திபெத் எல்லையில் எந்த விதமான வளர்ச்சி ப்ராஜெக்ட்ஸ், அதாவது டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே நடத்தாமல், ரோடை போடாமல், பிரிட்ஜு கட்டாமல் பல ஆண்டுகள், எழுபது ஆண்டுகள் வந்து இந்த நாடு வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க பார்டர் ஏரியாவை. அதனால் என்னென்னா, உங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சீன போர், பாரதம் வந்து மிக தோல்வி படுதோல்வி அடைந்தது என்று பல தடவை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கு முக்கிய காரணமே இந்த டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி இல்லாத காரணத்தினால தான். இப்போது ரெண்டாயிரம் ஆண்டு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இதை பற்றி பேசின அப்புறம் கூட நடுவில் ஒரு பத்து ஆண்டுகள் நடு- ஒரு இடைவேளை ஏற்பட்டு போச்சு வாஜ்பாயுடைய என்டிஏ அரசாங்கத்துக்கு. அப்பவும் இந்த வளர்ச்சி ப்ராஜெக்ட்ஸ் வந்து எடுத்து நடத்தலை. நான் பெருமையாக சொல்லிக்கிறேன், நான் வந்து அஹ், எந்த கட்சியும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். திரு நரேந்திர modi அவர்கள் பிரதம மந்திரி ஆன பிறகு தான் இப்போ பல மடங்கு, பல ஆயிரக்கணக்கான அஹ், கோடி பார்டர் பகுதிகளுக்கு இப்போ வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பேப்பரில் படிப்பீங்க, நியூஸ் பேப்பரில் படிப்பீங்க, தமிழ் ஜனம்ல பார்ப்பீங்க. இது மாதிரி பிரதமர் modi வந்து ஒரு பெரிய மேம்பாலத்தை வந்து திறந்து வைத்தார் அருணாச்சல் பிரதேஷ் பார்டரில். இல்லைன்னா திரு இராணுவ அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து காஷ்மீர் பகுதியில், லடாக் பகுதியில் போய் ஒரு பெரிய ரோடை வந்து திறந்து வைத்தார்னு இப்போ தான் நீங்கள் நிறைய படிப்பீங்க. இந்த மாதிரி வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க இந்த சைனாவுனுடைய த்ரெட்டு, அதனுடைய நமக்கு உள்ள ஒரு என்ன ஒரு பிரச்சனைன்றதை வந்து கவனிக்காமல் விட்டாங்க இவ்வளோ ஆண்டுகள். இப்போ இன்னி உள்ள நிலைமையில நான் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்கிறேன். இன்னி நம்மளுடைய தலைப்பு, அதாவது foreign influence in Indian politics, அதுதான் நம்மளுடைய தலைப்பு இல்லைங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இராணுவங்கிறது ஒரு முக்கியமான விஷயம், பாதுகாப்புங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இந்த பாலிட்டிக்ஸில். பாலிடிக்ஸ் இல்லாமல் எதுவுமே கிடையாதுங்க. அதனால நம்ம பாலிடிக்ஸ் பேசி தான் ஆகணும். இப்போது சீனா வந்து அமெரிக்காவுக்கு பிறகு உலகத்திலேயே இரண்டு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட், விமான போர்ப்படை, அதாவது ஃபிஃப்த் ஜென்ரேஷன்னா இன்னைக்கு உள்ள போர் ப விமானங்கள்லேயே மிக சிறந்த விமான டெக்னாலஜி வந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. ரெண்டு விமானம் வச்சுருக்காங்க அவங்க. இப்போ புள்ளி கணக்கு, நமக்கு தெரிந்த புள்ளி கணக்கு படி இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஆயிரம் fifth generation fighter aircraft China வந்து தயாரிக்க போகிறாங்க. இந்தியா கிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க, பாரதத்துக்கிட்ட எவ்வளோ இருக்கு? இன்னைக்கு தான் நம்ம வந்து டிராயிங் போர்டில் இன்னைக்கு தான் நம்ம டிசைன் வரைஞ்சிட்டு இருக்கோம். இவ்வளோ வந்து பாரதத்தினுடைய செக்யூரிட்டி வந்து இக்னோர் பண்ணிருக்காங்க. இந்த பல அரசாங்கத்துக்கு அரசாங்கம் எழுபது ஆண்டுகளாக இக்னோர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போது ரஃபேல் நம்ம வாங்கிட்டோம், அதை பற்றி தெரியும். ரஃபேல் பற்றி பெரிய கான்ட்ரவர்சி என்னங்க?
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். அவ்வளவு வலிமையான சைனா கல்வான் பார்டர்லேருந்து நாம் பின்வாங்க வைத்திருக்கிறோம் டிப்ளமசி மூலமாக. டிப்ளமசி ப்ளஸ் டிஃபென்ஸ் இதுவும் இருக்கு. அது பாரத பிரதமரின் அந்த அரசின் ஒரு சாதனை தான் அது.
நான் அது ஆக்சுவலி அது அதுக்கு அது ஆமாம், அதுக்கு வந்துட்டுருக்கேன், அதை பற்றி சொல்கிறது தான் வந்துட்டுருக்கேன். ஸோ இந்த இப்போ வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம லடாக்கில் பெரிய போர் நடந்தது, நம்ம எல்லாம் தெரியும். துரதிருஷ்டவசமாக தமிழ்நாடை சேர்ந்த கன்னர் ஹவில்தார் கே பழனி அவர்கள், மதுரையை சேர்ந்தவர். அவர் ஒரு கல்வான் வேலியில் ஒரு கை சண்டை நடந்ததில் அவர் காலமாயிட்டார். அவருக்கு என்னுடைய வீர வணக்கம். ஸோ இந்த பாரத நாடு வந்து இவ்வளோ சில பிரச்சனைகள் நமக்கு இருக்குது, நம்மளுடைய வலிமை இல்லாத நிலைமை இருக்குது. இருந்தாலும் கூட நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சைனாவை வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரே சக்தி உள்ள ஒரே நாடு வந்து பாரத நாடு தான். அதுக்கு முக்கிய காரணம் நான் சொல்கிறேன். இப்போ அமெரிக்கா சைனாவிலேருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்காங்க. அவங்களால பூட்ஸ் ஆன் the கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. சோல்ஜரை வந்து சைனாவோட லேண்டில் நம்மளுக்கு போய் நிறுத்த முடியாது.
ஆனால் பாரதம் மட்டும் தான் செய்ய முடியும். ஏன் செய்ய முடியும்னா நம்ம கிட்ட தான் பார்டர் இருக்குது. We enjoy a border with China. We can only put foot on the soldiers boots on the ground in China. அந்த கெப்பாசிட்டி இந்தியாவுக்கு மட்டும்தான் இருக்குது. சைனா என்றைக்குமே வந்து பாரதத்தை தான் மிகப்பெரிய எனிமியாக அவனும் கருத்துறான். அதுக்கு முக்கிய காரணமே இதுதான். முக்கிய காரணம்னா நம்ம கிட்ட தான் அந்த கெப்பாசிட்டி இருக்குது.
Bipin sir to add on, Bipin sir நம்மக்கிட்ட சொன்னது அந்த எப்படி பூட்டான் கிரவுண்ட் ஃபேஸ் பண்ணோன்ட்டு. கல்வான் நம்ம எல்லாம் வேர்ல்டு, நம்ம நாடு குறிப்பாக கோவிடில் பிஸியாக இருக்கிற டைமில் ஒரு லட்சம் சீன வீரர்கள் அங்கே இருக்கிறாங்க. போர் எப்போ வேணால் துவங்குன்னு இருக்கும். சில நண்பர்கள், என்னுடைய இராணுவ அதிகாரிகள், சக அதிகாரிகள் இன்னும் அங்கே தான் இருக்காங்க. எண்பதாயிரம் பேர் இருபத்தி ஒரு நாள், எண்பதாயிரம் பேர் அப்படி வீரர்களை நீங்கள் ஆர்ட்லரி பீரங்கியெல்லாம் பார்த்துருப்பீங்க, அப்புறம் மாதிரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இந்த இருபது நாளுக்குள்ளே நிறுத்தி வச்சு இதை வந்து நம்ம மிரர் டிப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். நீ பத்து பேர்னா நான் பத்து பேர் எதிர்த்து நிற்க வைப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நாட்டு பீரங்கியோடைய அந்த கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இன்ச்சஸ் தான் இருந்துச்சு. அந்த மூமெண்ட்டை இரு சாருக்கு இன்னும் பெட்டராக சொல்லுவார் அவர். எழுபதாயிரம் படை வீரர்கள்லாம் கொண்டு வந்து இன் ஒரு இருபது நாளைக்குள்ளே இண்டக்ட் பண்ணி போருக்கு ரெடியாக வருது அப்படின்றது இந்த சமீபமாக ஒரு நாற்பது வருட வரலாறுல எந்த இராணுவமுமே செஞ்சது கிடையாது. அப்போது இப்போ இப்போ அன்னைக்கு தளபதியாக த இராணுவ தளபதியாக இருந்த மனோஜ் நரவணே அவர்கள் அவர்கிட்ட வெளியில் ஒரு பேட்டியில் கேட்கும்போது இந்த விஷயத்தை அவர் சொல்கிறார். பில்டப் ஆகுது, ரொம்ப ஆல்மோஸ்ட் போர்க்கிட்ட வரும்போது பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் அவர்கள்ட்ட பேசுகிறார். இது இன்டர்வியூ ஆன் டிவி இருக்குது பாருங்க. ஜோ உச்சித் சம சம்ஜோப் கரு அப்படின்ட்டு, என்ன உங்களுக்கு சரின்னு தோணுதோ பண்ணுங்கன்னு. கவர்மெண்ட் பிளாக் செக் எடுத்து கொடுத்தாங்க, பார்த்துக்கிறது பார்த்துக்கலாம், நீங்கள் போய் நில்லுங்கன்ட்டு. இப்போ சைனா பின் வாங்கின வீடியோ இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த பின் வாங்கின வீடியோ அவங்க போட்டது. அவங்க சோஷியல் மீடியாவில் ஷி ஜின்பிங்கை வச்சு அங்கே தாறுமாறாக கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க, இந்தியாட்ட சரணடைஞ்சிட்டார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பின்வாங்கல் எதிர்த்து நின்னது அந்த மூன்று வருட காலம் நம்ம எந்த அளவுக்கு மக்கள் இராணுவத்துக்கு பின்னாடி நிற்கிறாங்க, அரசு இராணுவத்துக்கு முழு சுதந்திரத்தை நிற்குது, அங்கே இருக்கக்கூடிய வீரன் மக்களோடைய இந்த நாடு இந்த நாட்டை காப்பாற்றணுன்ற கடமை அவனுக்கு இருக்குது. இந்த மூணும் சேர்ந்து நிற்கும் போது சைனா பின் வாங்கினாங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மை. இது வரைக்கும் அவங்க இந்த சமீபமாக அமெரிக்காக்குள்ள ஒரு ஏர் பலூன் விட்டாங்க, பலூன் விட்டு அமெரிக்காக்குள்ளே போயிட்டு இருக்கு. அமெரிக்காவில் பூட்டான் கிரவுண்ட் எதுவுமே பண்ண முடியல, சைனா எதுவும் பண்ண முடியல. அதை தான் வந்து சார் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். சாரி சார், உங்கள் டைம் எடுத்துக்கிட்டேன்.
Sollarangam. Title sponsor Prithvi Innerwears, powered by S V B Chits India Private Limited. Co sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window, Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery, Coimbatore.